அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பணவசியம் உண்டாக கிரீன் தாராவின் இந்த மந்திரத்தை இந்த முறைப்படி சொல்லுங்க. உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகமாகும். அதிர்ஷ்டம் என்பது ஆறு அமர நிதானமா வர்றது கிடையாது. அடுத்த நொடியே அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசினா அடுத்த நொடியே கோடிக்கணக்கில் பணம் உங்க பக்கம் வர துவங்கிடும். அந்த அதிர்ஷ்டத்தை நம் பக்கம் ஈர்த்து தரக்கூடிய கிரீன் தாரா மந்திரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். நாம செய்யக்கூடிய எந்த விஷயத்திலுமே நமக்கு நம்பிக்கை மிக மிக அவசியம். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயத்துல கண்டிப்பா அதற்கான பலன் நமக்கு கிடைக்காம போகாது. நம்முடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல மகாலட்சுமி தாயார் எப்படி பணம் சார்ந்த கடவுளா இருக்காங்களோ அதை போல புத்த மதத்துல இந்த கிரீன் தாரா அவர்கள் பணத்தை தரக்கூடிய கடவுளாக வழிபாடு செய்யப்படுகிறார்கள். கிரீன் தாரா ஒரு அதிர்ஷ்ட தேவதை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த அதிர்ஷ்ட தேவதையை அந்த தேவதைக்குரிய மந்திரத்தை சொல்லி கூப்பிட்டோம் அப்படின்னா அதிர்ஷ்ட காத்து நம் பக்கம் அதிவேகமா வர துவங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பச்சை நிற தாராவை வணங்கி நம்முடைய தேவைக்கும் நமக்கான பணத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு ஒரு மந்திர வரியும் இருக்கு. இதோடு சொல்ல வேண்டிய ஒரு அதிர்ஷ்ட நம்பரும் இருக்கு. வெள்ளிக்கிழமை இரவுல, ஞாயிற்றுக்கிழமை இரவுல, அமாவாசை இரவுல அல்லது பௌர்ணமி இரவுல இந்த கிரீன் தாரா மந்திரத்தை இந்த முறைப்படி சொல்லுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு முகம் கை காலை நல்லா கழுவிட்டு உங்க படுக்கை அறையில இல்ல ஒரு அமைதியான இடத்துல அல்லது உங்க வீட்டு வரவேற்பறையில இல்ல பால்கனியில அல்லது வானம் பார்த்த இடத்துல அமர்ந்துட்டு 1403, அதாவது 1403, இந்த நம்பரை சுண்டு விரலால உங்கள் முன்பு ஒரு பலகை இருப்பதாக நினைத்து கொண்டு காற்றிலேயே எழுதணும். நீங்க வந்து கைட்டு கையை அசைக்கணும். அதாவது 1403 அப்படின்னு நம்ம விரல்களை கொண்டு நம்ம காற்றிலேயே எழுதணும். இப்போ நான் சொன்ன முறையில் உங்களுக்கு என்ன விஷயம் புரியலைனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் 9344692042, இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இப்போ நான் சொல்கிறதுல ஏதாவது உங்களுக்கு விஷயம் புரியலைன்னா தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. காற்றில் 1403 அப்படிங்கிற நம்பரை 27 முறை முதல்ல எழுதிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கிரீன் தாரா மந்திரம் ஓம் தாரே துத்தாரே தூரே சுவாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் 27 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்ப சுலபந்தான். இதில் ஏதாவது தவறு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு தேவையே இல்லை. மனதார கிரீன் தாராவை நினச்சிட்டு நான் இப்போ சொன்ன நாட்களில், அதிலும் குறிப்பாக இரவு நேரத்தில் இந்த மந்திரத்தை இந்த நம்பரை முதல்ல சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த விஷயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.